Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.
அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. சுனிதா வில்லியம்ஸை சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு அழைத்து சென்ற போயிங் நிறுவனத்தோட ஸ்டார் லைனர் ஸ்பேஸ் கிராஃப்ட் தற்போது பழுதடைஞ்சிருக்கிறதுனால sunitha williams பூமிக்கு திரும்புறதுல சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அதனால அவங்கள மீட்பதற்காக எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் இருக்குல்ல, அவங்களோட க்ரூ டிராகன் விண்கலம் அழைக்கப்படலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வெளியாகி உள்ளது. அமெரிக்க விண்வெளித்துறையில சமீப காலமாகவே தனியார் முதலீடுகள் அதிக அளவுல அனுமதிக்கப்பட்டுகிட்டு இருக்கு. அதன்படி தனியார் நிறுவனங்கள் விண்வெளி வீரர்களை விண்வெளிக்கு அழைத்து செல்லலாம் அப்படின்னு அறிவிக்கப்பட்டது. அதன்படி எலான் மாஸ்கோட ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் அதுல களமிறங்கி nasa வீரர்களை விண்வெளிக்கு அழைச்சிட்டு போனாங்க. இதுக்கப்புறமா பிரபல விமான தயாரிப்பு நிறுவனமான போயிங் களமிறங்கினாங்க. போயிங் சார்பா ஸ்டார் லைனர் அப்படிங்கிற ஸ்பேஸ்ஷிப் தயாரிக்கப்பட்டது. இது கடந்த ஜூன் 5ஆம் தேதி அமெரிக்காவோட கேப் கனவரல் ஏவுதளத்திலிருந்து சர்வதேச விண்வெளி நிலையத்தை நோக்கி புறப்பட்டது. அதுல 58 வயதான sunitha williams, அவங்களோட சக விண்வெளி வீரரான வில்மோர், இவங்க ரெண்டு பேரும் அங்கு 2 நாட்கள் கழித்து, அதாவது ஜூன் 7ஆம் தேதி அன்னைக்கு அந்த ஸ்டார் லைனர் ஸ்பேஸ் கிராஃப்ட் மூலமா சர்வதேச விண்வெளி நிலையத்தை போயிட்டு அடைஞ்சாங்க. இது சுனிதா வில்லியம்ஸ்க்கு 3வது விண்வெளி பயணம். ஆனா இந்த பயணத்தை தொடங்குறதுக்கு முன்பாகவே பாத்தீங்கன்னா இந்த ஸ்டார் லைனர்ல பல குளறுபடிகளும் ஏற்பட்டது. 2-3 முறை ஸ்டார் லைனரோட பயணம் தொழில்நுட்ப கோளாறு காரணமா ஒத்தி வைக்கப்பட்டுக்கிட்டே இருந்தது. கடைசியா பிரச்சனைகள் எதுவும் இல்லாம சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போனாங்க. ஆனா தற்போது சுனிதா வில்லியம்ஸையும் வில்மோரையும் அங்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து பூமிக்கு அழைத்து வருவதில் மறுபடியும் சிக்கல் ஏற்பட்டிருக்கு. 7ஆம் தேதி சர்வதேச விண்வெளி நிலையத்துக்கு போன sunitha williams மற்றும் வில்மோர் இவங்க கடந்த 14ஆம் தேதி மறுபடியும் பூமிக்கு வந்திருக்கணும். ஆனா ஸ்டார் லைனர்ல மறுபடியும் கோளாறு ஏற்பட்டிருக்கு. ஹீலியம் வாயு கசிவு மற்றும் உந்து விசை கருவியில சில தொழில்நுட்ப கோளாறு ஏற்பட்டிருக்கிறதுனால அந்த பயணத்தை ஒரு வாரத்துக்கு தள்ளி வைக்கிறதா அறிவிச்சாங்க. அதன்படி ஜூன் 26ஆம் தேதி, அதாவது நேற்று முன்தினமே 2 பேரும் பூமிக்கு திரும்பி இருக்கணும். ஆனா ஸ்டார் லைனர்ல தொழில்நுட்ப கோளாறுகள் இன்னுமே சரி செய்யப்படாத காரணத்தினால 2 பேரும் இதுவரைக்கும் பூமிக்கு திரும்ப முடியாம சர்வதேச விண்வெளி மையத்திலேயே தங்கி இருக்க வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. இது nasa விஞ்ஞானிகளிடையே கலக்கத்தையே ஏற்படுத்தி இருக்கு. இதனை அடுத்துதான் ஜூலை 2ஆம் தேதி அனைத்து தொழில்நுட்ப கோளாறுகளும் சரி செய்யப்பட்டு 2 வீரர்களும் பூமிக்கு பத்திரமா அழைத்து வரப்படுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிங் நிறுவனம் தெரிவிச்சிருக்காங்க. சர்வதேச விண்வெளி மையத்திலிருந்து பூமிக்கு வர்றதுக்கு 6 மணி நேரங்கள் தேவைப்படும். இந்த 6 மணி நேர பயணத்துல thruster failure, valve leakage, helium வாயு கசிவு இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் இல்லாம கண்டிப்பா இருக்கணும். ஒருவேளை இந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்யப்படவில்லை அப்படிங்கிற பட்சத்துல ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனத்தோட உதவியை nasa நாடும் அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதுக்காக எலான் மஸ்க் க்ரூ டிராகன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஸ்பேஸ் ஷிப்பை வந்து தயாராக தான் வச்சிருக்காரு. விண்வெளியில இருக்கக்கூடிய சர்வதேச விண்வெளி மையத்துக்கு வீரர்களை கொண்டுட்டு போறதுக்காகவே பிரத்யேகமா இந்த க்ரூ டிராகனை வந்து ஸ்பேஸ் எக்ஸ் நிறுவனம் வடிவமைச்சு வச்சிருக்காங்க. கடந்த மார்ச் மாதமே இந்த க்ரூ டிராகன் 4 வீரர்களை இப்படிதான் பத்திரமா விண்வெளி மையத்துக்கு கூட்டிட்டு போயிட்டு மறுபடியும் பூமிக்கே வந்து அழைச்சிட்டு வந்தது. பூமியிலிருந்து ஃபால்கன் 9 அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ராக்கெட் மூலமா இந்த க்ரூ டிராகன் விண்வெளிக்கு வந்து அனுப்பி வைக்கப்படும். வழக்கமான ராக்கெட்ல பாத்தீங்கன்னா த்ரஸ்டர்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய உந்து விசை கருவி தான் இருக்கும். ஆனா இந்த க்ரூ டிராகன்ல 4 த்ரஸ்டர்கள் வந்து பொருத்தப்பட்டிருக்கு. ஒருவேளை ஃபால்கன் ராக்கெட் செயலிழந்து விட்டாலும் கூட க்ரூ டிராகன் மட்டுமே தனியா கழன்று பாதுகாப்பாக தரையிறங்க முடியும். எனவே sunita williams மற்றும் வில்மோரை வந்து காப்பாற்றணும் அப்படின்னா பாதுகாப்பு அம்சங்கள் எல்லாம் நிறைந்த அந்த க்ரூ டிராகன் தான் சரியான ஒரு தேர்வா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு nasa வட்டாரத்துல பேச்சுக்கள் வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா போயிங் நிறுவனம் இந்த மிஷன்ல மட்டுமே பாத்தீங்கன்னா ஏறத்தாழ 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வந்து முதலீடு பண்ணியிருக்காங்க. போயிங் நிறுவனம் முடிந்த அளவு ஸ்டார்லைனர்ல இருக்கக்கூடிய பிரச்சனையை வந்து சரி செய்யறதுக்கு தான் பார்ப்பாங்க. அப்படி முடியாத பட்சத்துல nasa வந்து அழுத்தம் கொடுக்கக்கூடிய பட்சத்துல க்ரூ டிராகன் வந்து கண்டிப்பாக அனுப்பி வைக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில sunita williams மற்றும் வில்மோர் இவங்க 2 பேருக்கும் ஒரு முக்கியமான நெருக்கடியை அங்கு எதிர்கொண்டிருக்காங்க. அதாவது விண்வெளியில சுற்றக்கூடிய குப்பைகள் சர்வதேச விண்வெளி மையத்தை தாக்க நெருங்கி இருக்குது. இதனால விண்வெளி வீரர்கள் அனைவரும் பாதுகாப்பான இடத்துக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு அறிவுறுத்தப்பட்டிருந்தாங்க. சர்வதேச விண்வெளி மையத்தை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே அங்கு இருந்து வந்த நபர்களுக்கு மட்டும்தான் பாதுகாப்பான அந்த ஷெல்டர் இருக்கு. புதியதாக வந்திருக்கக்கூடிய sunita williams மற்றும் வில்மோருக்கு அந்த மாதிரியான இடங்கள் இல்லை. ஏன்னா அவங்களுடைய பயணம் வெறும் 7லிருந்து 8 நாட்கள் அப்படின்னு தான் திட்டமிட்டு இருந்தாங்க. இந்த பயண நாட்கள்ல விண்வெளி குப்பை சர்வதேச விண்வெளி மையத்தை தாக்கக்கூடிய அபாயம் அப்போது எழுந்திருக்கல. ஆனா சுனிதாவை அழைத்து சென்ற ஸ்டார் லைனர் பழுதாகி இருக்கிறதுனால அவங்களுடைய பயணம் 3 வாரங்களுக்கு மேல நீடிச்சிட்டு இருக்கு. எனவே சுனிதாவும் வில்மோரும் ஸ்டார்லைனர் விண்கலத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டாங்க. பின்னர் விண்வெளி குப்பைகள் கடந்து சென்றதுக்கு அப்புறமா அவங்க மீண்டும் சர்வதேச விண்வெளி மையத்துக்குள்ள அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இனி வரும் நாட்களிலும் இந்த மாதிரியான அவசர நிலை எப்போது வேண்டுமானாலும் எழலாம். எனவே உடனடியாக சுனிதாவையும் வில்மோரையும் பூமிக்கு அழைத்து வர வேண்டும் அப்படின்னுட்டு சர்வதேச விண்வெளி ஆய்வாளர்கள் வலியுறுத்தியிருக்காங்க. இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Meenakshi Faculty of Arts and Science for Women at KK Nagar, Chennai. BCom, BSc, BA, BBA, BCA and Viscom. Apply now.